உள்ள இரண்டு மூன்று முறைகளை பற்றி அவங்க கேள்வி கேட்கிறாங்க. ஒண்ணு என்னன்னு சொன்னா THOPPI போடுவது. இப்ப நான் THOPPI போட்டிருக்கிறேன். சில சகோதரர்கள், நிறைய சகோதரர்கள் THOPPI போடாம இருக்கிறாங்க. அப்ப நீங்க THOPPI போட்டு தொழுவுறீங்க, மத்தவங்க THOPPI போடாம தொழுதாங்களா என்னன்னு கேட்கிறாங்க. தொப்பியை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் மார்க்கத்துல அதுக்கு எந்த ஒரு முக்கியத்துவமும் கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்களுடைய வாழ்நாள்ல ஒரே ஒரு தடவை கூட THOPPI போட்டாங்கன்னு ஒரு ஆதாரமும் கிடையாது. அவங்க வாழ்நாள்ல ஒரு தடவை கூட THOPPI போட்டார்கள் என்பதற்கு எந்த ஒரு ஹதீஸையும் ஆதாரமாக யாரும் காட்டினது கிடையாது. ஆனால் சஹாபாக்கள் வந்து THOPPI போட்டிருக்கிறாங்க சில நேரங்கள்ல. அந்த THOPPI இந்த நம்ம போடுற THOPPI கிடையாது. அது வெயில்ல இருந்து தடுக்கக்கூடிய ஒரு ரெண்டு முழக்கால் உயரமா இருக்கும் அந்த மாதிரி உள்ள THOPPI. எந்த அளவுக்குன்னா அந்த தொப்பியை கொண்டே ஒருத்தன் உமர் ரலியல்லாஹு அன்ஹு ஒருத்தன் கொலை பண்ணான்ல, உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களை கொலை பண்ணிவிட்டான். உடனே ஒருத்தர் THOPPI எடுத்து வீசி அடிச்சாரு, ஆள் உருண்டு பிறண்டுட்டான்னு ஒரு ஹதீஸ்ல. அப்ப தொப்பியை அடிச்சு விட்டு ஆள் பிறண்டதா இருந்தா என்ன தொப்பியா இருக்கு? இது தூக்கி எறிஞ்சா விழுவானா ஒருத்தன்? உமர் ரலியல்லாஹு அன்ஹு கொலை பண்ணிட்டு ஓடும் போது தொப்பியை கழட்டி விட்டு அடிச்சாரு, அந்த அடியில ஆள் இணைஞ்சிட்டான், கீழே விழுந்துட்டான்னு சொன்னா அது மெட்டீரியலே வேற, அது வந்து அது இந்த THOPPI கிடையாது. அந்த மாதிரி ஒரு வெயிலுக்காக வேண்டி அது ஒரு செம்புலையோ பித்தளையிலையோ தயாரிச்ச ஒண்ணு தலையில கவுத்தி கொண்டிருந்திருக்கிறார்கள் என்பது நமக்கு வழங்க முடிகிறது. இந்த THOPPI நீங்க போட்டுக்கிற நாங்க போட்டுக்கிற THOPPI எல்லாம் குர்ஆனிலேயோ ஹதீஸ்லயோ சொல்லப்படல. இதை சஹாபாக்கள் போட்டதுக்கும் ஆதாரம் கிடையாது. அதே நேரத்துல இந்த தொப்பின்னு எங்க வருது தெரியுமா? அந்த வரலாறு நீங்க தெரிஞ்சுக்கணும். THOPPI என்பது துருக்கின்னு ஒரு நாடு இருக்குல்ல, இப்போ இருக்குது. இந்த துருக்கி நாட்டை பொறுத்த வரைக்கும் அது தேசிய கலாச்சாரம் THOPPI. எப்படி நேபாளில் எல்லாரும் THOPPI போட்டிருக்கிறானோ, சீக்கியர்கள் எப்படி எப்பவும் தலப்பா கட்டிட்டு இருக்கிறாங்களோ, அந்த மாதிரி துருக்கி நாட்டினுடைய கலாச்சாரம் என்னன்னு கேட்டா THOPPI போடுவது நாட்டு கலாச்சாரம். எல்லாரும் தொப்பியோட இருப்பாங்க, அது நாட்டு கலாச்சாரம். ஒரு காலத்துல என்ன ஆச்சுன்னு கேட்டா இஸ்லாமிய சாம்ராஜ்யம் வந்து துருக்கி தலைமையில் அமையுது. ஒரு காலத்துல ஒவ்வொரு நேரத்துல இஸ்லாமிய அரசாங்கத்துக்கு தலைமை சவுதியில இருக்கும். ஈராக்கு இவர் அலி ரலியல்லாஹு காலத்துல அது ஈராக்கு கொண்டு போயிட்டாரு பஸ்ராவுல. அங்க கொஞ்ச நாளைக்கு சாம்ராஜ்யம் இருக்கும். ஒரு காலத்துல எகிப்து தலைமையா இருக்கும். அப்படியே சுழல் முறையில வரும் பொழுது ஒரு காலகட்டத்தில், ஒரு காலகட்டம் என்றால் நம்ம நாடு சுதந்திர போராட்டத்தில் ஈடுபட்டிருந்தோமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்துக்கு பிந்தி உள்ள காலகட்டம், அந்த காலகட்டத்தில் எல்லாம் இஸ்லாமிய சாம்ராஜ்யத்துக்கு தலைமை எது? துருக்கி. அதனாலதான் துருக்கர்கள் உங்களுக்கு பேர் வச்சான். வழங்கிருங்க, துருக்கர்னு பேர் வச்சுதான் துலுக்கன் ஆனது. துலுக்கன் துலுக்கங்கிறானே அந்த பேர் கூட ஏன் வந்துச்சுன்னு கேட்டா உங்களுக்கு எல்லாம் தலைமை துருக்கி. துருக்கி தலைமையா இருந்தோன்னு என்ன பண்ணிவிட்டான், தில்லி துருக்கர் செய்த வழக்கம் அப்படின்னு அவன் ஒன்னு அடிச்சு விட்டான். திக்கை வணங்கும் துருக்கர்னு சொன்னான். அந்த துருக்கருங்கிறது மருவி தான் உங்களுக்கு என்ன பேராச்சு? துலுக்க. நம்ம துருக்கிக்காரன்லாம் கிடையாது, நம்ம இந்தியாக்காரன் தான். இருந்தாலும் இங்க வேணும்னு என்ன பண்ணிட்டாங்க, அப்ப பாகிஸ்தான்காரன் இப்ப சொல்ற மாதிரி அன்னைக்கு நம்ம துருக்கிக்காரன்ட்டாங்க. அது போக ஹிலாபத் இயக்கம் என்று துருக்கியில உள்ள இஸ்லாமிய ஹிலாபத்தை பிரிட்டிஷ்காரன் ஒழிக்க முயற்சி பண்றான்னு சொல்லி அவனை எதிர்த்து ஆரம்பித்த ஹிலாபத் இயக்கம் தான் நாட்டுடைய சுதந்திர போராட்டத்துக்கு உள்ள ஒரு இயக்கமாக பின்னாடி மாறியது. அப்ப துருக்கிக்கு சப்போர்ட்டா நம்ம இங்க சில காரியங்களை செஞ்சதுனால நமக்கு என்ன பேர் பண்ணிவிட்டாங்க, துருக்கியர்கள் பேரை வச்சுட்டாங்க. அதை வச்ச உடனே நம்மள துருக்கி தானே சொல்றான்னு சொல்லி துருக்கியை பார்த்து பார்த்து தொப்பியை வச்சுட்டாங்க இவங்க. நம்ம ஆளுங்க துருக்கன்னு அவன் சொன்ன உடனே துருக்கி நாட்டு கலாச்சாரம் என்ன, THOPPI. அப்படிதான் THOPPI வந்துச்சே தவிர மார்க்க அடிப்படையில தொப்பிக்கு எந்த ஒரு முக்கியத்துவம் கிடையாது. அதே நேரத்தில் தொப்பிங்கிறது அது ஒரு Dress, அத ஒரு ஆடை வந்து ஒரு மனுஷன் விரும்பின ஆடை அணிந்து கொள்ளலாம். அந்த அடிப்படையில THOPPI வச்சா வச்சுக்கிட்டு போ, வைக்காட்டி வைக்காம போ, அது ஒரு Dress தானே தவிர அது சுன்னத்தோ முஸ்தஹப்போ விரும்பத்தக்கதோ நன்மை பயக்கக்கூடியதோ இல்லை. அதனாலதான் என்ன பண்றோம், THOPPI வைக்கிற விஷயத்தை நம்ம சொல்றோம். வைக்கிறவனை போய் வைக்காதன்னு சொல்லாத, வைக்காத பண்ணி THOPPI வைக்காத, அது ஒரு Dress. நான் ஃபுல் கை சட்டை போட்டுக்க, சில பேர் அரை கை போடுவான், அரை கை போடுவான், அரை கை போட்டு போறான், முழு கை போடுறான், முழு கை போட்டு போறான். அவன் அவனுடைய விருப்பத்தில் உடனே தவிர தொப்பியை கட்டாயப்படுத்தக்கூடாது. அல்லாஹ்வும் ரசூலும் கட்டாயப்படுத்தாத ஒன்றை கட்டாயப்படுத்தக்கூடாது. இதுதான் மேட்ரு. நான் எதுக்கு இந்த சபைகள்ல THOPPI வச்சிருக்கேன்னா, வருவான் ஒருத்தன் தௌஹீதுக்காரனுக்கு விளங்கி போயிடும். சுன்ன ஜமாத்துக்காரன் ஒருத்தன் வருவான், என்னதான் சொல்றான், THOPPI இல்லாம நின்றுன்னு வைங்களேன், இவன் தொப்பியே போடல, இவன் என்ன சொல்ல போறான்னு திரும்பி போயிடுவான். அவனை உட்கார வச்சு கேட்க வைக்கணும், நான் THOPPI போடாம நின்றா உள்ள நுழைவு எட்டி பார்ப்பான், இவன் தொப்பியே போடல, இவன் என்னத்தை மார்க்கத்தை சொல்ல போறான் அப்படின்னு அவன் திரும்பிடக்கூடாது. அதுக்காக நான் என்ன பண்றேன், மார்க்கத்துல அனுமதிக்கப்பட்ட ஒரு விஷயம் நான் வளைஞ்சு கொடுக்கல. மார்க்கத்துல தடை இருந்தா செய்ய மாட்டேன், அதுக்காக வேண்டி மார்க்கத்துல போடுற Dress போட்டா போட போடாம இருக்கலாம். அப்படிப்பட்ட ஒரு காரியத்துல போடுவதனால் எனக்கு தீனுக்கு ஒரு நன்மை இருக்குன்னு தெரிந்தால் அதுக்காக நான் போட்டு நிக்கிறேனே தவிர இது ஒரு சுன்னத்து என்ற அடிப்படையில் நான் போடுவது கிடையாது. சபையில் இருக்கும் பொழுது நாலு பேர் வந்து உட்கார் ஆரம்பத்திலேயே கேட்காம போயிடக்கூடாதுல்ல. அவன் இப்ப இந்த கேள்வி கேட்டவன் விளக்கம் பெறுவானா இல்லையா, ஓ THOPPI இவ்வளவுதானே விஷயம், அதுக்காக நான் போட்டிருக்கேனே தவிர அதுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து நான் போடுவது கிடையாது. இது வழங்கிக்கிறேன்.